புரிஞ்சுக்கணும். சீட்டு கொடுக்கறதுல போர் இல்ல, தலைமை பொறுப்பு. புரியுதா? திமுக தலைவர் திரு கருணாநிதி இருந்தார். அதுக்கு பிறகு அந்த கட்சிக்கு யார் தலைவர்? திரு ஸ்டாலின். அதுக்கு பின்னான உதயநிதி ஸ்டாலின் வர்றதுக்கு முயற்சி பண்றாங்க. இதுதான் வாரிசு. சீட்டு கொடுக்கறதுல வாரிசு கிடையாது. இன்னைக்கு சீட்டு கொடுப்பாங்க, நாளைக்கு சீட்டு கொடுக்காம விட்டுருவாங்க, அது வாரிசா வராது.
ஐயாவிற்கு சமீப காலமாக அவர் ரொம்ப பரிதாபமான நிலைக்கு அரசியலுக்கு சென்று விட்டார். அவரால் ஆட்சியை காப்பாற்றுவதற்கு பயன்படுத்த தெரிந்த வித்தைகள்லாம் தெரிந்தவருக்கு புதிதாக ஆட்சியை பிடிக்கக்கூடிய வித்தைகள் தெரிய தெரியல அவருக்கு. அவர் ஜெயக்குமாருடைய மகனுக்காக அந்த வார்த்தையை சொன்னாரா, இல்லை Edapadi தன்னுடைய மகனை வந்து தேர்தலில் நிறுத்தலாம் என்பதற்காக சொல்லியிருக்கிறாரா, நாளை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக தன் மகனை முன்னிறுத்துவதற்கு இந்த வார்த்தையை பயன்படும் சொல்லியிருக்காரா என்பது அதுக்கான அர்த்தங்கள்ல பல அர்த்தங்கள் இருக்கிறது. என்னை பொறுத்தவரை வாரிசு அரசியல் கூடாதா என்று கேட்டால் நான் வாரிசு அரசியலுக்கு எதிரானவன் கிடையாது. அப்பா வந்து ஒரு துறையில் இருக்கும்போது அதை பிள்ளை வந்து அந்த துறையில உழைச்சி அந்த கட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு தலைவராக வரும்போது அது யாருக்கும் எதிர்ப்பாக சொல்ல போறதில்லை. ஆனால் வாரிசு என்கிற அடிப்படையில் தலைவராகும் போது தான் அது பெரிய வேதனையாக இருக்கிறது. இப்ப நாங்க வாரிசு அரசியல் ஓபிஎஸ் உடைய மகன் வந்து உங்க கட்சியில கூட தான் இருக்காரு, பா உங்களுடைய ஆதரவுல தான் இருக்காரு, பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறாரு, பூனம் மகாஜன் அம்மையார் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறாரு, அவர் போல நீங்க இருக்கலாமான்னு திமுக பேசுவாங்க. யதார்த்தம் என்னன்னா, மக்கள் கிட்ட நின்று வெற்றி பெறக்கூடிய யாரையும் நாம் வந்து வேண்டாம்னு சொல்லல. அதில் உதயநிதி கூட வெற்றி தான் பெற்றார். அதுக்காக நாங்கள் எந்த விதமா உதயநிதி ஏன் எலெக்ஷன் நினைக்கிறாரு, மக்கள் மக்கள் ஓட்டு போடுறாங்க, நிற்கிறாரு, ஜெயிக்கிறாரு. அந்த வாரிசு அரசியலுக்கு எதிரான கட்சியாக பாரதிய ஜனதா கட்சியுடைய சிந்தனை இல்லை. ஆனால் வாரிசு என்கிற அடிப்படையால் எம்எல்ஏ ஆன பதிமூணு நாள்ல மந்திரி ஆகிறது, அப்புறம் துணை முதலமைச்சராக முயற்சி பண்றது, அப்புறம் திமுகவுக்கே தலைவராக முயற்சி பண்கிறது, அந்த நடைமுறைக்கு தான் நாம் எதிராக நிற்கிறோம். நீங்க க உழைச்சு வாங்க, உழைத்து மக்களுடைய ஆதரவு இருந்தால் யார் வேண்டுமானாலும் வெல்லலாம். Edapadi யை பொறுத்தவரை அவர் எந்த அர்த்தத்தை சொல்கிறார் என்றால், எதிர்காலத்தில் அவருடைய மகனை எதுவும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல மிதுனை எதுவும் கொண்டு வந்து ஒரு பெரிய பதவிக்கு அமர வைக்க ஆசைப்படுகிறார் என்று நினைக்கிறோம். ஆனால் நிச்சயமாக அப்படி ஏதாவது கனவுகள் அண்ணன் ஜெயக்குமார் அவர்களுக்கும் சொல்வதுதான், வாரிசு அரசியலை வந்து திராவிட கட்சிகள் ஒழிக்குதோ இல்லையோ, இந்த முறை தமிழ்நாடு மக்கள் வாரிசாக நிற்கக்கூடிய அத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்களையும் தோற்கடிக்க தயாராகிவிட்டார்கள் என்பதை Edapadi யும் புரிந்து கொள்ள வேண்டும், திமுகவும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டு கால சாதனை என்பது தமிழகத்துக்கு வேதனை. ஆட்சிக்கு வந்த உடனேயே குழந்தைக்கு உள்ள தாய்ப்பாலின் விலையை உயர்த்துவது போல ஒரு கடினமான ஒரு முடிவை பால் விலை உயர்வின் மூலமாக அடிப்படை ஏழை மக்களுடைய வயிற்றில் அடித்தார்கள். தாய்மார்களுடைய அந்த குழந்தைகளுடைய விஷயத்தில் அடிச்சாங்க. இதை தமிழ்நாடு மக்கள் யாரும் மறக்கல, மன்னிக்கல. அடுத்து பேருந்து கட்டணம், அவர்கள் ஏற்றிய ஆம்னி பஸ் கட்டணம் என்பதை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த இளைஞர் கூட்டமும் மறக்காது. ஒரு ஐநூறு ரூபாய்க்கு போயிட்டு இருந்த முந்நூறு கிலோமீட்டருடைய தொலைவில் இருக்கக்கூடிய பணத்தை இன்று ஆயிரம் ரூபாய்க்கு ரகசியமாக திருட்டுத்தனமாக ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் டிக்கெட் கொடுத்து போக வைக்கக்கூடிய நிலையில தமிழ்நாடு மக்களை இழிவு செய்த திமுகவை தமிழக மக்கள் மறக்கவும் மாட்டார்கள், மன்னிக்கவும் மாட்டார்கள். அதற்கடுத்தாப்புல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் திமுகவும் சேர்ந்து கொண்டு கிளாம்பாக்கத்திலே நடு ரோட்டிலே மக்களை நிப்பாற்றியது, நடு இரவிலே பிள்ளைகள் தவிர்த்தது, நடு இரவிலே தாய்மார்கள் அழுததை இந்த தமிழ்நாடு மக்கள் மறக்கவும் மாட்டார்கள், மன்னிக்கவும் மாட்டார்கள். அதற்கு பிறகு வெள்ள நிவாரணத்திலே வீடிலிருந்து ஹெலிகாப்டரில் உணவு வருமா என்று காத்திருக்கக்கூடிய நிலைக்கு தள்ளிய இந்த திமுகவை தமிழக மக்கள் மறக்கவும் மாட்டார்கள், மன்னிக்கவும் மாட்டார்கள். நீட்.